Essence Astro 2K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாசத்துல 27 நட்சத்திரத்துக்கான பலான்பலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். கார்த்திகை மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை மாசம் விரதம் இருக்கிறது, ஐயப்பனுக்கு மாலை போடுறது, இப்படி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கும். இந்த கார்த்திகை மாசம் கிரக நகர்வுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் பல பலன்கள் மாறும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்குன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆன்மீகத்தையே பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்ன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
விசாக நட்சத்திரக்காரங்க, ஏன்னா விசாக நட்சத்திரக்காரங்க இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ரீதியான ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்கலாமான்ற ஒரு அழுத்தம் வந்து ஏற்படும். நிறைய பேர் புதிய தொழில் தொடங்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்துல உருவாகுமான கண்டிப்பா உருவாகி இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் என்னன்னாக்கா சில பேருக்கு வெளியூர்ல வெளிநாட்டுல தொடங்கலான்றதுனால ஒரு அமைப்பு அப்படியும் வரும். ஸோ அதனால இந்த கால தொழில் தொடங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா கண்டிப்பா இந்த இடத்துல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதோ ஒரு காரணங்களுக்காக தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மனம் வந்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்ற மாதிரி ஒரு மனசுல வந்து ஒரு குழப்பமான இருக்கு. ஏன்னா ஒரு தொழில் செய்யலாம்னு நினைச்சா இருக்கும், ஒரே டைம்ல 10 தொழில் செய்யலான்ற ஒரு எண்ணம் வரும்போது எதையுமே இவங்களால முழுமையாக அதை செய்து முடிக்கக்கூடிய அது ஒரு சூழல் தான் இருக்கும். அதனால என்னன்னாக்கா விசாக நட்சத்திரக்காரங்க ஒன்னையே செய்யுங்க, அதையே சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா ஒரு மாமியார் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு அழுத்தம் ஏற்படும். மாமியார் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை, மாமியார் ஒன்று சொல்லுவோம் இவங்க ஒன்று சொல்லுவோம் அது அப்படின்ற மாமியார் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழலுக்காக ஏற்படுவதற்கு சாத்தியம். அதனால மாமியார் என்ற உறவை நல்லபடியாக வச்சுங்க. அதே போல் என்னக்கா குறிப்பாக இந்த காலம் நிறைய பேர் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை அவரோட நண்பர் சூழ்நிலைக்காக என்னன்னாக்கா புதிய வாகன சேர்க்கை எல்லாமே இருக்கும். ஸோ வாகன சேர்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கு. நிறைய பேருக்கு வேலை கிடைத்து வேலையின் மூலமாக வருமானம், என்னால் என்னன்னாக்கா வேலையை செய்கிறோம் வருமானமே வரல அப்படின்னு இந்த காலகட்டத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால நிறைய பேர் என்னன்னாக்கா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலத்துல நோய் வந்து குணமாகும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதிகள் வந்து குணமாகும். சரியான மருத்துவம் குணமாகுன்றதுக்கால சரியான மருத்துவத்தை அணுகக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விசாக நட்சத்திரக்காரங்க இருக்கு.
தந்தையால் எப்பொழுதும் அழுத்தத்தை சந்திக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நட்பலன் இருக்கு, எந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணுன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனுஷ நட்சத்திரம், ஏன்னா அனுஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடந்த கால விஷயங்கள் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தாலும் அதில் நிறைய சோகமான நிகழ்வுகள் தான் நடந்திருக்கும். சுற்றி ஏதோ ஹாப்பினஸ்ன்றது கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த விஷயங்கள் எதுவுமே தனக்கு கிடைக்காது. என்ன சொல்லுவாங்க, கைக்கு எட்டின தூரத்துல தான் இருக்கும், தன்னால் அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். இப்போ அந்த விஷயங்கள் மாறி முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா இந்த காலத்துல மனம் எப்போதும் எனக்கு ஒரு பிற்போக்கு சிந்தனையில இருக்கும். கடந்த கால நிகழ்வுகளை யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணி நான் அதை செஞ்சிருக்கலாமே, இந்த வீட்டை இதை பண்ணிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, ஏதோ அந்த தான் செய்ய தவறிய விஷயங்களை நினைத்து வருந்திய ஒரு காலங்கள் இப்போ மாறி முன்னோக்கி செய்யக்கூடிய விஷயங்கள். இனி வாழ்க்கையில முன்னோக்கி நம்ம போவோம், எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் எதிர்கால திட்டங்கள் எல்லாமே ஒரு வெற்றி அடையும். எதிர்கால திட்டத்தை நோக்கி பயணக்கூடிய நிறைய பேர் பிளானிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி தொழிலில் எதிர்கால திட்டத்தை நோக்கி சில பேருக்கு என்னக்கா புதிய தொழிலில் ஈடுபடுவாங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் இவங்களை தேடி வரும். ஸோ அதனால நிறைய பேர் என்னக்கா புதிய தொழில் மாற்றம், புதிய தொழில் தொடங்குவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து நிறைய பேர் இந்த காலம் ஈடுபடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்களுக்கு வந்து தந்தை என்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். ஸோ இந்த கால தந்தையோட செயல்பாடுகள் இவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு அதிகமாகவும் சொல்லலாம். அரசியல்வாதிகளை தொடர்பு அதிகமாகவும் இல்லை பெரிய பெரிய உயர் அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும்.
எப்பொழுதும் மனக்கோட்டையை கெட்டி வைத்திருக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நட்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்ன்றத மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேட்டை நட்சத்திரக்காரங்கள் எப்பொழுதும் இவங்களோட மனசுல பல்வேறு கோட்டைகளை கட்டியே வாழ்வதனாலேயே இவங்களுக்கு என்னன்னாக்கா அந்த நிகழ்வு என்பது நிஜத்துல வந்து நடக்க தவறி விடுகிறது. ஸோ அப்போ என்ன இவங்க பண்ணணும் அப்படின்னாக்கா மனக்கோட்டையை குறைத்துட்டு யதார்த்தத்துக்கு பயணிக்க பழகணும். சரிங்களா? மனசுக்குள்ளே ஒரு பெரிய கோட்டை கட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, அது நடக்காது. அதனால யதார்த்தத்தை வாழ்க்கையில் இவங்க பயணிக்கும் போது சிறப்பான பயணம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நடக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேருக்கு காலில் அடிபடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரலில் வந்து நிறைய பேர் இடிச்சுப்பாங்க. கால் சுண்டு விரல் இல்லையா, சுண்டு விரல் அடிபட்டு அந்த நகம் பிச்சுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த காலம் சும்மா நாள் ஒரு ஃபாரின் டூர் போகலாம், திடீர் பயணங்கள் இருக்கும், எதிர்பாராத திடீர் பயணங்கள் இருக்கும். திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா சேர்த்து வச்ச காசை வச்சு ஏதாவது ஒரு பொருளில் முதலீடு போடுவாங்க, சீட்டு போடலான்னுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மறைமுக முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த கணவன் மனைவி உறவுல வந்து எதிர்பார்த்த நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு டைரக்ஷன் போனால் அவங்க ஒரு டைரக்ஷன் இருப்பாங்க. இந்த ஒரு குறுகிய காலம் வந்து மன ஒற்றுமையில இருவரும் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா மோஸ்ட்லி வெளியூர் எங்கே பயணம் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வரல, நீ வரல, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி போ, இப்படின்னு சில கருத்து வேறுபாடுகள் உருவாகும். ஏன்னா இந்த விஷயங்களுக்கெல்லாம் தனி நபர் காரணம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான் இவ்வாறு நிகழ்வுகளை தூண்டுகிறது என்பதை புரிஞ்சுக்கிட்டே வச்சுக்கங்களேன், இதுவே உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். ஸோ இந்த புரிதலோட உங்கள் வாழ்க்கை சிறப்பு.